வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வருகிற மே மாதம் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கிற குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கலாம். இத்தனை நாட்களாக ஐந்தாம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்போது ஆறாம் பாவத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க மகர ராசிக்கு. எனவே ஆறாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய கடன், நோய், எதிரி பாவகத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால இத்தனை நாட்களாக இவர்களுக்கு இருந்த கடன் தொல்லைகள் நீங்கும். எதிரிகள் யாராவது இருந்தால் அவர்களும் இவர்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள்ங்க. ஆறில் குரு பகவான் இருப்பதனால இவர்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்குங்க. இந்த ஆறில் இருக்கும் குரு பகவான் அவருடைய சிறப்பு பார்வைகளின் மூலமாக பத்தாம் பாவகத்தையும் பன்னிரெண்டாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் ஒரு சேர தொடர்பு கொள்றாருங்க. எனவே வேலை ஸ்தானமாகிய ஆறாம் ஸ்தானத்தில் அமர்ந்த குரு பகவான் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் ஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனால இவர்களுக்கு வேலை தொழில் விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. வேலை இல்லாமல் இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது ஒரு நல்ல வேலை கிடைக்குங்க. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு பெரிய அளவில் ஒரு பண வரவு இவர்களுக்கு இருக்குங்க. பனிரெண்டாம் பாவகத்தை குரு தொடர்பு கொள்றதுனால இவர்களுக்கு வெளிநாடு, வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று தொழில் செய்து சம்பாதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமையுங்க. வெளிநாட்டு வெளிமாநிலத்திலிருந்து இவர்களுக்கு பண வரவு வருவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் அடுத்ததாக இரண்டாம் பாவகத்தையும் தொடர்பு கொள்றதுனால தனம், வாக்கு, குடும்பம் ஆகிய ஸ்தானத்தை தொடர்பு கொள்வதனால இவர்களுக்கு தன வரவு பெரிய அளவில் இருக்க போகுதுங்க. நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். இதுவரை குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவையெல்லாம் மாறப்போகுதுங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுது. குரு பகவான் ஒரே நேரத்தில் ஆறாம் பாவகம், பத்தாம் பாவகம், இரண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்வது ஒரு மிகப்பெரிய அமைப்புங்க. அதனால் இவர்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு வருமானம் இருக்கும். எனவே இத்தனை நாட்களாக ஏழரை சனியினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது அந்த ஏழரை சனி முடிந்த பின்பு நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க பண விஷயத்துல. என்னதான் இரண்டாம் பாவகத்திற்கு ராகு கேதுக்கள் பயிற்சி ஆனாலும் கூட இந்த குருவின் பார்வை அவற்றை செம்மாளிக்குங்க, அவற்றை மாற்றும். எனவே ராகு கேது பயிற்சியின் மூலமாக ஏற்படவிருந்த பிரச்சனைகளையும் இந்த குரு பகவான் செம்மாளித்து நன்மைகளை வரவேற்கவே செய்வாருங்க. முடிவாக வேலை, தொழில் ஆகிய விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும், தனம், வாக்கு, குடும்பம் போன்றவற்றில் நல்ல ஒரு வளர்ச்சியும், ஒரு மிகப்பெரிய ஒரு பண வரவும் இருக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு குரு பயிற்சியாகவே மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.